இந்த சைடு மட்டும் தான் கவனிக்கணும். இப்ப எங்கதான் இருக்காங்க? பாவம் எட்டு பேரு. ஆளு வேற வலிக்குது.
ஏ லேக் ஆகுது, வராங்க.
முன்னாடி போனா டேஞ்சர். மார்க்க டிபெண்ட் செய்.
பகி நிக்குது, பகி நிப்பாட்டு போறேனா? மூணு பேர் பாக்குறோம்.
லொகேஷன் பார்த்தேன்.
சோனுதான் வீட்டுக்கு நாளை எயிட் எக்ஸ் தெரியணுமே. பீச் சைடு பார். ஏ தாண்டல வண்டி,
ஏ ஓடலடா, பின்னாடி வந்து நிக்கிறாங்கடா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
வண்டி தாண்டல.
மார்க் அட்டாக் செய்.
இன்னொரு காரு
யாரு?
பெட்ரோல் பங்க் போயிட்டான்.
Watch out!
நீங்க என்ன நாங்க ஸ்குவாடர்ஸ்ல ஒரு டீம் இருக்கணுமே. இந்த வண்டியில போனவங்க ரெண்டு பேர் தான்.
வண்டிய பார்த்தேன்.
இதுல போனவங்க ரெண்டு பேரு, இதுல போனவங்க தான் நாலு பேரு. இவங்க இந்த வீட்டுக்கு பின்னாடி இல்லையேடா, நேர போயிட்டான்.
லொகேஷன் பார்த்தேன்.
இல்லோ இந்த தடவை அடிச்சுங்க அடித்தான் ஒருத்தன் வரல, ஒருத்தன் அடிக்கல. முன்னாடி போய் என்ன செய்ய? ஏய் ஜோன் நமக்கு தான் நினைக்கிறேன். வண்டி எங்க எடுக்கிற? டிராப் விழுந்திருக்கு பாரு.
ஏர் டிராப் பாத்த.
இங்க போனவன் எப்படியே போயிட்டாங்களோ. அந்த வீட்டுல இருந்தா ஒருத்தனா வெளியே வந்திருப்பான். போ போனுக்கு போனோம் ஒடியா. ஒரு ஆள் இங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல. பொறு பொறு, திருப்பி கேக்கு வீட்டுக்கு போயிருவோமா? அதாகத்தான் அதாகத்தான் செய்யும்.
Marked a location.
சேஃப்டியா கொண்டு வந்து குத்துனதே பெருசு. அதெல்லாம் எம் டூ ஃபோர் நைன் வச்சிருக்கேன். ஒரு லெவல் த்ரீ பேக் இருக்கு, யாருனாலும் வாங்க.
கோச் என்ன செய்யறது? மேட்சே முடிய போகுது.
அடிங்க அடிங்க. லெஃப்ட்ல முத கிளியர் பண்ணுங்க. லெஃப்ட்ல ஏதோ அனாதை இருக்கும். கார்னர் வீட்டுல ஆளே ஆளே தெரியலையேடா.
மார்க் அட்டாக் செய்.
நானும் கீழே நிக்குது. இங்க இருக்கான் பாரு. ஆளத்து புடி ப்ரோ, புடி ப்ரோ. இங்க வாங்க, இங்க வா, இங்க வா. ஆ அதேதான். ஸ்மோக் வேண்டாம், ஸ்மோக் வேண்டாம், ஸ்மோக் வேண்டாம். Cool down, cool down. Smoke வேண்டாம்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏன் நம்மால் ஸ்மோக் அடிக்காரு சடக்குன்னு.
Thank you.
Smoke வேண்டாம், கூல் டவுன்ங்கிறேன். ஏய் அங்கதான்டா இருக்காங்க.
Thank you.
தோணு இல்ல, பின்னாடி பாரு முத. பின்னாடி எவனும் ஒருத்த சோலோ எவனும் இருக்காம.
Help!
ஏய் எங்க கிளீனா அடிக்கிறான்ல, அவசரமே வேண்டாம். வரட்டும் அந்த நாய் ஜோன் கொட்டும்.
Thank you.
இப்ப அடிக்கணும். இப்ப எஞ்சி போய் அடிங்க. எனக்கு இன்னும் எங்க இருக்கான்னு தெரியல. அந்த கார்னர் வீடா அந்த மூணு மாடி வீடுல இருக்கானாடா? மூணு மாடியில தான் இருக்காளா அவ? அவளை எதுக்கு கதவுல? ஆஹா, இங்க ஃபுல் பிளாக்டா, இங்க இருந்து அடிக்க முடியாதுடா அவனை. அதேதான் முன்னாடி போல ரிட்ஜில் தான் இருக்கேன். நீ கவர் வைக்க ரெடி. அவன் ரைட் சைடா? இப்ப என் லெஃப்ட் சைடு.
மார்க் அட்டாக் செய்.
அங்க டேய் அது அவன் ரைட் சைடு. ப்ரோ மூணு மாடி வீட்டுக்கு ஏறுவோம், வர்றீங்களா? சரி நான் லெஃப்ட் மட்டும் பாக்குறேன்ப்பா, பின்னாடி பார்க்கல இப்போதைக்கு. பின்னாடி ஒருத்தன் இல்ல. பின்னாடி கிளியர் பண்ணிட்டீங்களா? சரி லெஃப்ட் மட்டும் பாக்குறேன். மூணு மாடி வீட்டுக்கு தம்பி, மூணு மூணு மாடி வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஜோன்ல திட்டான் ஒருத்தன்.
மூணு மாடி வீட்டுக்கு வந்துட்டேன். ஒடியா
சூப்பர். ஏய் இன்னும் ஒரு ஆள் தான்.
ஏற்கனவே விழுந்துருச்சு.
ஏய் ஒரு ஆள் அவங்களே நாக் அவுட் ஆயிட்டானப்பா. ரிவைவ் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
ஐயோ ஸ்மோக் போட்டேன். போடுங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருக்காதீங்க. தனி தனித்தனியா இருங்க, ஒரே இடத்துல இருக்காதீங்க. பின்னாடி வாடா, என்கிட்ட இருக்குடா. அணத்திக்கிட்டு நிக்கிற பூரா கூல் டவுன்ல நிக்கிறான். கவர்ல நில்லு.
சாமியும் போட்டுற போறியான்.
வேற ப்ரோ அடிக்க வேணாம், அடிக்க வேணாம்.
அடியை பிடிங்க அவனா.
கவர்ல இருங்க, கவர்ல இருங்க. நான் லெஃப்ட் சைடு வரேன்.
Thank you.
ஏய் ஒன் ஒன்னால தான்டா நாக்கு வாங்குற இடமாடா. ரிவே வாங்குற இடம் அங்க இருந்து அவன் தெரியுதுடா. நீ தான்டா ரிவே வாங்கின இடம்டா.
சரி,
Thank you.
ஏய் இந்த பக்கம் வரணும். வரணும்னா விடு, அவன் விடு, அவனை அடிக்காத. நாக்காவாத நீ. நாக் நாக்காவாத நீ. இந்த மாலியை முதல்லயே மேல போட்டிருக்கணும். கவர் ப்ரோ, எல்லாரும் கவர் ஆகுங்க. அவங்க பின்னாடி தான் ஜோனு. எல்லாரும் கவர்ல இருங்க. அவன் வரட்டும். ஜோனுக்கு வரணும் ப்ரோ. அவன் வரும்போதே அடிக்கலாம். நான் எங்க உட்காந்துங்கன்னு பாரு. ஜோனுக்கு போங்க. ஜோனுக்கு போய் கம்முன்னு இல்லைங்க. வரட்டும், நான் வரட்டும், நாங்க அடிச்சுக்கிறோம்.
குச்சான் பாரு.
We are number one.
நாலு பேர்ட்ட குதிச்சு விடுறான் பாரு அவன்.
சுத்தி இல்ல இல்ல
Victory belongs to us.
சுத்தி உக்காந்துருக்க மாக்கம் ஸ்மோக்கு. நான் போய் அந்த பக்கம் உட்காந்துட்டேன்.
இல்லி சுட்டு நாலு பேர் உட்கார்ந்துருக்கான், தைரியமா வர்றானே.
இல்ல இல்ல
பன்னெண்டா உரிமையாச்சா? ம்.